வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நெல்லை பா சுரேஷ் முருகன் பேசுகிறேன். இந்த வீடியோ மூலமாக நாம் எல்லாருமே நமக்கு அதிர்ஷ்டம் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு செகண்ட் ஒரே கிளிக்கில் வந்து 40,000 ரூபா சொலையாக கிடைக்க போகுது. அப்படி கிடச்சிருச்சு அப்படின்னா அதை உடனே இன்றைக்கே நம்ம வந்து வித்ராவும் பண்ணிக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு மைனிங் பிளாட்ஃபார்ம் தான் இந்த மைனிங். சரிங்களா? ஸோ இந்த மைனிங் எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ சொல்ல வீடியோவில் தெளிவாக பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது கூடவே சின்ன சின்ன அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு டெய்லி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப், டெலகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லிங்க் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதுபோல் இந்த மைனிங்கோட லிங்க் கூட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்கள் அதிர்ஷ்டத்தை நீங்களே செக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரி வாங்க நம்ம நேரே வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு லிங்க் வந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் சேனல், டெலகிராம் குரூப்பில் கொடுத்துருப்போம். ஜஸ்ட் அந்த லிங்க்கு கிளிக் பண்ண போகிறீங்க. அந்த லிங்க்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு டேரெக்டாக உங்களுக்கு டெலகிராமுக்கு தான் கூட்டிகிட்டு போகும். ஸோ டெலகிராம் இந்த மாதிரி தான் வந்து ஸ்டார்ட் கேட்கும். சரிங்களா? ஜஸ்ட் நீங்கள் ஸ்டார்ட் மட்டும் கொடுத்துக்கோங்க. நெட்வொர்க் ஸ்லோவாக இருக்குங்கிறதுனால எனக்கு அந்த மாதிரி கொஞ்சம் லோட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஆயிடுச்சு. சரிங்களா? இப்போ சென்டரில் ஒரு வாழைப்பழம் போட்டிருக்காங்க இல்லையா, பனானா. இந்த பனானாவை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா 60 டைம்ஸ் டச் பண்ணணும். சரிங்களா? இந்த மாதிரி கிளிக் பண்ணுங்கள், டச் பண்ணிக்கிட்டே இருங்க. சரிங்களா? ஸோ டச் பண்ணுறோம் 60 டைம்ஸ், 42 டைம்ஸ் டச் பண்ணியாச்சு. மேலே 42 பீல்ஸ்ன்னு சொல்லிட்டு வந்துருச்சு. சரிங்களா? இந்த கீழே வந்து 38 செகண்ட் காமிக்குது. அந்த 38 செகண்டுக்குள்ளே வந்து கிளிக் பண்ணிவிட்டு இதை வந்து கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ஸோ 60யாக கிளிக் பண்ணி நம்ம டச் பண்ணியாச்சு. சரிங்களா? இப்போது அந்த டைமிங் ஓடி முடியட்டும். ஸோ டைமிங் முடிஞ்சிச்சு. சரிங்களா? ஸோ கீழே பாருங்கள், நம்ம வந்து நமக்கு என்ன ஆகும்னா உங்களுக்கு கிளைம்னு சொல்லிட்டு ஆப்ஷன் வந்துடும். ஸோ கீழே வந்துட்டு பார்த்தீங்க இல்லையா, கிளைம்னு சொல்லிட்டு ஜஸ்ட் அதை கிளைம் கொடுத்துக்கோங்க. ஸோ கிளைம் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே டாப்பில் போயிடுச்சு பாருங்கள், ஹேவரஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ நம்ம ஹேவரஸ்ட் கொடுக்க போகிறோம். இந்த ஹேவரஸ்ட் கொடுக்கும்போது தான் நமக்கு அதிர்ஷ்டம் இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு ஒரு ஒரு வாழைப்பழங்கள் வந்து இது கொடுத்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ஒரு ஒரு வாட்டி நம்ம வந்து இதை கிளிக் பண்ணி நம்ம கிளிக் பண்ண காயின்ஸ் எல்லாமே ஆட் பண்ண பிறகு ஒரு ஒரு வாழைப்பழம் நமக்கு வந்து இந்த மாதிரி ஹேவரஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஹேவரஸ்ட் பண்ணக்கூடிய வாழைப்பழம் அது வந்து ஒரு வாழைப்பழம் 40,000 ரூபா வேல்யூக்கு கூட இருக்குது. அது நண்பர்கள் வந்து நிறையா வந்து எடுத்திருக்காங்க, வித்ட்ரா பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ ஜஸ்ட் ஹேவரஸ்ட் கொடுப்போம். இப்போ நமக்கு என்ன வாழைப்பழம் கிடைக்குன்னு பார்க்கலாம். கெட் ஃபேசியல்டு மான்ஸ் அன்ரைப். சரிங்களா? ஸோ இதை வந்து என்ன பண்ணணும், இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் புட் டு பேக்குன்றது பார்த்தீங்களா, பேக்கில் போட்டுருங்க. ஓகேங்களா? இப்போ ஜஸ்ட்டு பேக்கை வந்து கிளிக் பண்ணுங்கள். லெஃப்ட் சைடில் கீழே கொடுத்து பார்த்தீங்களா ஒயிட் கலரில் பேக்குன்னு, அந்த பேக்கை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த பேக்கில் தான் நம்மளோட வாழைப்பழம் இருக்குது. சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 70 வகையான வாழைப்பழங்கள் வந்து இருக்குது. சரிங்களா? 70 வகையான வாழைப்பழங்கள் இருக்குது. அதில் 2 வகையான வாழைப்பழங்கள் மட்டும் நம்மக்கிட்ட இருக்கும். சரிங்களா?
ஸோ இதில் வந்து நமக்கு எந்த வாழைப்பழம் கிடச்சிதுன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரே டைமில் 40,000 ரூபா கிடைக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா மேட்ரிக்ஸ் நானா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பார்த்தீங்க இல்லையா, மேலேருந்து மூணாவதாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இந்த பனானா கிடச்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு இன்றைக்கி நீங்கள் 40,000 ரூபாய் வந்து செல் பண்ணி உடனே வித்ட்ரா பண்ணிக்கலாம். யாராவது நீங்கள் நம்ம வீடியோ பார்க்குற நீங்கள் வின் பண்ணீங்க அப்படின்னா கமெண்டில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வித்ட்ரா பண்ண தெரியலன்னா எப்படி பண்ணணுங்கிறத நான் சொல்லிக் கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ மறக்காமல் இந்த இதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மைனிங் மிஸ் பண்ணாதீங்க. ஸோ நம்மளோட டெய்லி ஒர்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ முதல்ல 60 இருந்துச்சு இல்லையா, இப்போ வந்து 120 ஆயிடுச்சு கீழே. ஸோ நீங்கள் டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா 3 நிமிஷம் கொடுத்துருக்காங்க டைமு. அந்த 3 நிமிஷத்தில் டச் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா அடுத்து ஒரு பனானா கிடைக்கும். ஸோ அது போக வந்து என்ன பண்ணுறீங்கன்னா டாஸ்க்குன்னு இருக்கு பாருங்கள். டாஸ்க் செக்ஷனை வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய எல்லா டாஸ்க்கையும் வந்து கம்ப்ளீட் பண்ணுங்கள். இதை கம்ப்ளீட் பண்ண உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ண உங்களுக்கு வந்து ஒரு ஒரு பனானாஸ் கிடச்சிக்கிட்டு இருக்கும். அந்த பனானா கூட அதிர்ஷ்ட பனானா இருக்கலாம். சரிங்களா? அதுக்கப்புறம் அப்பேஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா லாஸ்ட்டில், அதை கிளிக் பண்ணிவிட்டு இன்வைட் ட்ரூப்ஸ்ன்னு இருக்கு பாருங்கள். அதை கிளிக் பண்ணி நீங்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாரையாவது ஒருத்தர நீங்கள் வந்து அவங்களுக்கு வந்து இன்வைட் பண்ணிக்கலாம். உங்களோட லிங்க் மூலமாக ஒரு ஃப்ரெண்டை நீங்கள் ரெஃபர் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஒரு பனானாஸ் கிடைக்கும். சரிங்களா? அந்த பனானாஸை வந்து நீங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணுறது மூலமாக வந்து நீங்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையாங்கிறத பார்த்துக்கலாம். சரிங்களா? சரி, ஓகே. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் நெல்லை பா சுரேஷ் முருகன்.